பெண்களுக்கு அதிகமான உடல் வலி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உடல் வலி அப்படின்னு சொல்றது எலும்புகள் சார்ந்து வருதா, இல்லை நம்மளுடைய தசைகளை சார்ந்து வரக்கூடிய வலியா? முக்கியமாக இந்த எலும்பு தாதுவோ இல்லை அதுக்கப்புறம் வந்து சொல்லக்கூடிய தசைகள், நரம்பு, இதில் ஏதாவது ஒரு வீக்னஸ் இருந்துச்சுன்னா நம்ம உடல்ல அதிகமான வலி இருக்கும். சிலருக்கு சொல்லுவாங்க பாடி பெயின் இருக்கு, அடுத்த நாளே எனக்கு வந்து சளி தொந்தரவு இருக்கு, ரொம்ப அதிகமான வீசிங், கோல்டு, காஃப், தலைவலி, சைனசைட்டிஸ் மாதிரி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாத நீர் உடல்ல சேர்ந்துச்சுன்னா வீக்கம், வலி, அதை தொடர்ந்து நமக்கு அதிகமான காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல் வலி, கடுமையான உடல் வலி, இது நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம கிளினிக்கு வரவங்க கூட என்னன்னா, மேம் பாடி பெயின் வந்து சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக பெண்களுக்கு அதிகமான உடல் வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடல் வலி அப்படின்னு சொல்கிறது எலும்புகள் சார்ந்து வருதா, இல்லை நம்மளுடைய தசைகளை சார்ந்து வரக்கூடிய வலியா, நரம்புகள் தொடர்பான வலியா அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த உடல் வலி அப்படின்னு சொல்கிறது இப்போது நம்ம உடலில் 7 தாதுக்கள், ஸோ 7 தாதுக்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த 7 தாதுக்களில் ஏதாவது ஒன்று வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் முக்கியமாக இந்த எலும்பு தாதுவோ இல்லை அதுக்கப்புறம் வந்து சொல்லக்கூடிய தசைகள், நரம்பு, இதில் ஏதாவது ஒரு வீக்னஸ் இருந்துச்சுன்னா நம்ம உடலில் அதிகமான வலி இருக்கும். இதில் முக்கியமாக கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடி, கப நாடி அதிகரித்து அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தத்தோடு சேர்ந்து இருக்கும்பொழுது உடல் வலி ரொம்ப கடுமையாக இருக்கும். சிலருக்கு சொல்லுவாங்க பாடி பெயின் இருக்குது, அடுத்த நாளே எனக்கு வந்து சளி தொந்தரவு இருக்குது, ரொம்ப அதிகமான வீசிங், கோல்டு, காஃப், தலைவலி, சைனசைட்டிஸ் மாதிரி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தொடர்ந்து என்னன்னா அடுத்தது நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகி ஃபீவர் வர மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். இது நிறைய பேருக்கு உடல்ல நடக்கும். அப்போது நம்ம உடல்ல பித்தமும் கபமும் அதிகரித்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து தொந்தமாகி வரக்கூடிய உடல் வலின்னு சொல்லலாம். அடுத்தது ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம். இது முழுக்க முழுக்க வாதம் சம்பந்தப்பட்டு வரக்கூடியது. வாதம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடல்ல ஜாயின்ஸில் வந்து மேஜராக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்துருக்கோம், வந்து கால் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கும்பொழுது மூட்டுக்கள் ரொம்ப வீக்கமாக இருக்கும். ஸோ தொட்டு பார்க்கும்போது உஷ்ணமாக இருக்கும், மூட்டுக்களில் வந்து சூடாக இருக்கிற மாதிரி வீங்கி போனது. அதுக்கப்புறம் கால்கள்லையும் அந்த வீக்கம் தெரியும். ஆங்கிள் ஜாயின்ஸில், அதாவது கொலுசு போடக்கூடிய இடத்துல அதிகமான வலி தெரியறதும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து வாதம், வாத நீர் வந்து உடல்ல சேர்ந்து இருந்துச்சுன்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனையை சொல்கிறோம். வாத நீர் உடல்ல சேர்ந்துச்சுன்னா வீக்கம், வலி, அதை தொடர்ந்து நமக்கு அதிகமான காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சருமம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொரியாசிஸ் இருக்குது, எக்ஸிமா இருக்குது அப்படின்னா நாளடைவில் இது வந்து உடல் வலியாக, மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலியாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அப்போ உடல் வலி அப்படின்னு சொல்கிறது அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், காலையில் எந்திரிச்சோன்னே நிறைய பேருக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கும், மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு சொல்கிறது. இது இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கண்டிஷனில் வரக்கூடியது. ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, சரியாக நைட்டில் தூக்கம் இல்லாமல் ஸ்லீப் ஏப்னியா கண்டிஷனில் இருக்கிறோம், கொரட்டை ரொம்ப விட்டுக்கிட்டே இருக்கிறோன்னா உடல் வந்து அந்த தூக்கம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்து காலையில் நமக்கு பிரச்சனை, அதாவது உடல் முழுவதுமே ஒரு வலி இருக்கிற மாதிரி இருக்கும். தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்குது. இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நமக்கு உடலில் அதிகமான வலி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ பொதுவாக இந்த மாதிரி உடல் வலி இருக்குது, உடலில் வந்து ஒரு தெம்பே இல்லாத மாதிரி அடித்து போட்ட மாதிரி வலி இருக்குது, இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ அந்த வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையாக வைத்து நமக்கு உடல்ல வலி இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த அழல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த நாடி அதிகரிக்கும் போது நமக்கு கபமும் அதிகரிக்குது இல்லையா? அப்போ உடல் உஷ்ணத்தை வந்து தணிக்கணும். பொதுவாகவே உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் அழல் குற்றத்தை தணிக்கவும் வாதத்தை சமநிலைப்படுத்தவும் நமக்கு எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியம். இதில் நம்ம எந்த மாதிரி எண்ணெய் பயன்படுத்துகிறோன்றது தான் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அப்போ வாதத்தை குறைப்பதற்கான சில தைல வகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கு சில தைல வகைகள் இருக்குது. அப்போது ரொம்ப நமக்கு வந்து தாங்க முடியாத அளவுக்கு மூட்டு வலி இருந்துச்சு, அதில் மூட்டு வீக்கம் இருக்குது, வாத நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை, வாத நீர் சேர்ந்து நமக்கு அதிகமான மூட்டு வலி இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரியான தைல வகைகள் எடுக்கணும். இதில் வந்து வாத கேசரி தைலம் பயன்படுது, சிற்றாமுட்டி தைலம் பயன்படுது, குறுந்தொட்டி தைலமும் பயன்படுது. இந்த தைலம் எல்லாமே ஸ்பெஷலாக நம்ம வந்து கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இது வெளியிலையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆயிலை வாங்கி உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதிகமாக நீ ஜாயிண்ட்ல வீக்கம், பெயின், ஸ்வெல்லிங் இருக்குன்னா அந்த இடத்துல இதை நல்லா தடவிட்டு ஒட்டடம் கொடுக்கணும். ஸோ ஒட்டடம் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து பெயின், ஸ்வெல்லிங் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம இன்டர்னலாக உள்ளுக்கு எடுக்கக்கூடிய சில விஷயங்களை, வாதத்தை குறைக்கக்கூடிய மாதிரி விஷயங்கள் இருக்கணும். இதில் உணவு முறைகளில் வந்து பார்த்தோம்னா இந்த கிழங்கு சம்மந்தப்பட்ட வகைகள், கிழங்கு வகைகள், அதிகமான புளி சேர்த்து சாப்பிடுவது, இந்த மாதிரி வாதத்தை அதிகரிக்கக்கூடியது, குளிர்ந்த நீரை வந்து உடனே பருகிறது, குளிர்ச்சியான பொருட்களை நிறைய சாப்பிட்றது. இது வந்து உடல் உஷ்ணம் இருக்கும்போது திடீர்னு நம்ம வந்து குளிர்ச்சியான ஒரு உணவை சாப்பிட்டனாலும் உடல் அதிகமாக உஷ்ணமாகி கபமும் அதிகமாகும், இல்லைன்னா உடல் வலியும் சேரும். ஏன்னா இந்த கபம் நரம்புகளில் சேரும்போது நமக்கு அதிகமான வலியை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அந்த நாடி பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே வந்து அந்த கிளியரன்ஸாக நமக்கு வந்து தெரியுதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய மாற்றங்கள் நம்ம உடலில் தெரியும்.
அப்போது அந்த காய்கறிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிழங்கு வகைகள் இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிடணும். நம்ம அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக சாப்பிடக்கூடிய சில உணவு முறைகள், உடலில் இருக்கக்கூடிய அந்த வலியை குறைப்பதற்கான மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை இது எல்லாமே பயன்படும். வாத நாராயணன் இலைகளை பயன்படுத்தியோ இல்லை அந்த மரப்பட்டையை பயன்படுத்தியோ நம்ம இந்த உடல் வலியை குறைக்கிறதுக்கான வழிமுறையை எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மாவிலங்கப்பட்டை, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொன்னால் இந்த மூட்டுக்களுக்கு அதிகமான வலி இருக்கும், சரவாங்கி அப்படின்னு சொல்கிற பிரச்சனை. இந்த சரவாங்கி குணமாகிறதுக்கு நமக்கு இந்த மாவிலங்கப்பட்டை பயன்படுது. இதை கஷாயமாக நம்ம குடிக்கலாம். இதில் முக்கியமாக இந்த வாத நாச கஷாயம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்ருக்கோம். இது பொதுவாக வாதம் தொடர்பான மூட்டு வலிகளுக்கோ இல்லை வாதத்தினால் நமக்கு அதிகமான வலி இருந்தால் அதை சரி செய்யறதுக்கோ நமக்கு பயன்படுது. இந்த மாவிலங்கப்பட்டையோட ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, நீண்ட நாட்களாக வாதம் நம்ம உடல்ல அதிகரிச்சு இருந்து அதனால நமக்கு வலி ஏற்பட்டுச்சுன்னா அதை குறைப்பதற்கு, முக்கியமாக அந்த வாதத்தை குறைப்பதற்கு, வாத வலிகளை குறைப்பதற்கு நமக்கு இந்த மாவிலங்கப்பட்டை பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடல்ல அதிகமான வலி குறைய ஆரம்பிக்கும். இதை ஒரு நாளைக்கு 2 வேளை, காலை மற்றும் இரவு 2 வேளையும் நம்ம இந்த மாவிலங்கப்பட்டை கஷாயத்தை குடிக்கணும். இதனோட நம்ம வேறு என்ன சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக நம்ம வந்து காஃபி, டீ இதை குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து கொத்தமல்லி கஷாயத்தை பயன்படுத்தலாம். இந்த கொத்தமல்லி கஷாயம் அப்படின்னு சொல்றது இந்த தனியா சொல்கிறோம் இல்லைங்களா, இதுதான். இந்த கஷாயத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமான உடல் வலியை நமக்கு குறைக்க செய்யும். இதில் என்னென்ன மூலிகைகள் சேரும் அப்படின்னு பார்த்தோம்னா தனியா எடுத்துக்கணும். இதனோட முக்கியமாக அக்ரஹாரம். அக்ரஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகைக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கேரக்டர் என்னன்னா, உடல் வலி, தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வலி, இதை என அனைத்தையுமே வந்து குறைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்போது வாதத்தை குறைத்து நம்ம உடல்ல கபம் அதிகமாக இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய ஆற்றல் அக்ரஹாரத்துக்கு இருக்கு. அப்போது இதுக்கு வந்து நம்ம கொத்தமல்லி விதைகள், அக்ரஹாரம், கொஞ்சமாக சிற்றரத்தை. சிற்றரத்தை எந்த அளவுக்கு, இப்போ கொத்தமல்லி விதைகள் வந்து ஒரு 200 கிராம் இருக்குன்னா அக்ரஹாரம் 50 கிராம் போதும். நம்ம வீட்டில் ஒரு ஆளுக்கு இந்த ரேஷியோ 50 கிராம், சிற்றரத்தை 50 கிராம், கிராம்பு 50 கிராம், இதனோட ஓமம் 50 கிராம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை வந்து கஷாயம் மாதிரி கொஞ்சம் கருப்பட்டியோ தேனோ சேர்த்து நம்ம பருகும் பொழுது உடலுக்கு வந்து நல்லாவே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உடல் வலியை நம்ம எப்படி சரி செய்யலாம், வலி இருந்தால் இயற்கையான முறையில் தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.